Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து வெற்றிலை கஷாயம் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, கருந்துளசி எடுத்துக்கோங்க. கருந்துளசி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ப்ளஸ் சுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம பொடி பண்ணி போட்டுக்கலாம். 20-25 மிளகு எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கஷாயம் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த வெத்தலை வந்து இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே துளசியும் ஆட் பண்ணிக்கோங்க. சுக்கு வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகு 1-2 தட்டி வச்சுருக்கேன், மிளகும் ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வத்தி வரட்டும். இந்த வெற்றிலை கஷாயம் நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்கள் நெஞ்சில் தேங்கி இருக்க சளி எல்லாமே அப்படியே வெளியே வந்துடும். ஒற்றை தலைவலி இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் கஷாயம் பண்ணி குடிச்சிக்கோங்க. வெத்தலை நமக்கு மருத்துவ குணம் உள்ளது. பாருங்கள், தண்ணி நமக்கு நல்லா வத்தி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இனிப்புக்காண்டி நாட்டு சர்க்கரை அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது 6 வயசு பிள்ளையிலேருந்து கொடுக்கலாம். 6 வயசு பிள்ளைகளுக்கு நீங்கள் அளவு கொஞ்சம் குறைவாக கொடுத்துக்கோங்க. பெரியவங்க இதை அரை டம்ளர் குடிச்சிக்கலாம். இதே மாதிரி சளிக்கு நீங்கள் வந்து வெற்றிலை கஷாயம் போட்டு குடிங்க, உங்கள் சளியெல்லாம் பறந்தே போயிடும். அரை டம்ளர் குடித்தா போதும். நம்ம வத்த வச்சு அரை டம்ளர் இது குடித்தா போதும். இதே நமக்கு காட்டமாக இருக்கும். இந்த வெற்றிலை கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.